தோழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிற பாடப்பகுதி வைரமுத்து எழுதிய இன்னொரு தேசிய கீதம் என்ற ஒரு கவிதையை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். அஹ் வைரமுத்து பற்றியான வழக்கமான அறிமுகம் நமக்கு தேவையில்லை. ஒரு ஒரு சினிமா பாடகர், முதலில் ஒரு சினிமா அஹ், பாடல் ஆசிரியர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அஹ், வைரமுத்து எழுதிய கவிதைகள் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான கவிதைகளாக இருக்கும். அஹ் அந்த கவிதைகளில் ஒன்று தான் இன்னொரு தேசிய கீதம். அவர் சில நாவல்களே எழுதியிருக்காரு, அது உங்களுக்கு வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இப்போ நமக்கு அந்த கவிதைகளை மட்டும் நேரடியாக போயிடுது. இன்னொரு தேசிய கீதம். பாரதியார் பாரதிதாசனோடு நேரடியாக ஒப்பிடத்தக்க கவிஞர்லாம் வைரமுத்து கிடையாது. நாம் சொல்லிவிட வேண்டும், ஒன்றை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் மாணவர்களே. வைரமுத்து கவிதை எழுதியிருக்கிறார், பாடலாசிரியர்கள் நிறைய பேர் கவிதை நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனாலுமே கூட கவிஞர்கள் என்று இலக்கியத்துறையில் பணியாற்றுபவர்களையும் பாடலாசிரியர்களை நாம் பிரித்து பார்க்கக்கூடிய மனோபாவம் நமக்கு வேண்டும். ஏனென்றால் இவருடைய கவிதைகளும் அந்த கவிதைகளும் இலக்கியத்தன்மை கொண்ட கவிதைகளும் இலக்கியத்தன்மை இல்லாத கவிதைகளும் வேறு வேறு தான். ஆனால் நமக்கு இதை கவிதைகளாக நமக்கு பாடத்தில் வைத்திருக்கிறார்கள், நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து நிறைய பேருக்கு பாடலாசிரியர்கள் தான் கவிஞர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார். உண்மையிலேயே நிறைய மாணவர்கள், இளம் மாணவர்கள் பாடலா சினிமா பாடலாசிரியர்கள் தான் சிறந்த கவிஞர்களாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். அது உண்மை இல்லை. பாரதியார் பாரதிதாசன் கவிதை ஒரு விஷயத்தை கடத்துவதற்கும் வாணித இது வைரமுத்து ஒரு கவிதையில் ஒரு விஷயத்தை கடத்துவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. எழுத்து முறையிலும் வித்தியாசம் இருக்கிறது. அதை இலக்கிய மாணவர்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியில் அது குறித்து நாம் பேசுவது கிடையாது. ஆனால் போகிற போக்கில் ஒரு செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்பதற்காக இங்கே இன்னொரு தேசிய கீதம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கவிதை. அந்த கவிதை இப்படி தொடங்குகிறது. இதுல சொல்லிடலாம் முதல்ல, இந்த கவிதை எதை குறித்து உரையாடுகிறது என்றால் இயற்கை செயற்கை. மனிதர்கள் என்றால் மானத்தோடும் ரோசத்தோடும் உணர்வோடும் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு நாம் உயிரோடு இருக்கிறோம், அந்த உணர்வோடு இல்லை என்பதை, அதாவது செயற்கையான மனிதர்களாக நாம் மாறிவிட்டோம், இயற்கையான மனிதர்களாக இல்லை என்பதை உணர்த்துகிற ஒரு கவிதை தான் இது. ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால் இது கவிதை உணர்த்தக்கூடிய கருத்து இது. அதற்கு தான் அவர் சுவாசிக்கும் பிணங்கள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். சுவாசிக்கும் பிணங்கள் அப்படிங்கிறது. அதே நேரத்தில் கவிதையை எழுதுகிறவருக்கும் கவிதை சொல்லுகிற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல கூடுதலாக சொல்லுகிறேன், சொல்ல இருக்கிறேன். கவிதை ஆசிரியர் வேறு, கவிதை சொல்லி வேறு. கவிதை சொல்லி என்பவர் கவிதையை எழுதுகிற ஒரு குரல், கவிதையை நிகழ்த்துகிற ஒரு குரல் அது, சரியா? அந்த குரல் தான் கவிதை சொல்லி. ஏனென்றால் நான் கவிதை எழுதும் பொழுது அந்த கவிதைக்காக ஒரு குரலை ப ஒரு குரல் ஒன்று உருவாகிவிடும் தன்னளவில். அதுபோலதான் பல விஷயம். ஏன்னா வந்து கவிதை எழுதுவது என்பது ஆசிரியரோடு மட்டும் சம்மந்தப்பட்டதில்லை. சமூகம், வாசகர், மொழி நடை, பழைய கருத்துக்கள் எல்லாம் பல கூறுகள் சம்மந்தப்பட்டது. அதனாலதான் சொல்கிறோம் கவிதை எழுதுவது என்பது தனி ஒரு குரல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு கவிதை சொல்லி என்று பெயர். சரியா? அந்த பெயர்களை மனசுல வச்சுக்கணும். வைரமுத்து வேற, கவிதை சொல்லி வேற, கதைக்குள் வரக்கூடிய கவிதைக்குள் வரக்கூடிய கேரக்டர்ஸ் வேற. இந்த மூன்று பிரிவுகளிலும் பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் கவிதைக்குள் வரக்கூடிய கேரக்டர்ஸா இங்க ரோஜாக்கள் வருகின்றன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்புறம் கவிதை சொல்லி சில விஷயங்கள் எடுத்து சொல்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் கவிதை சொல்லி சுவாசிக்கும் பிணங்கள் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிற பயன்படுத்துகிறது. அந்த சுவாசிக்கும் பிணங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உயிரோடு இருக்கிறார் ஆனால் எந்த உணர்வற்றும் இருக்கிறார் அப்படிங்கிறது. சரி, இப்ப பாருங்க, கவிதையை படிச்சுட்டு விளக்குறேன். ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் படிக்கிறேன். சுவாசிக்கும் பிணங்கள், தனிமை, அமைதி, நான் இமைக்கும் சத்தம் கூட எனக்கு கேட்கிறது. நான் இமைக்கும் சத்தம் கூட கேட்கிறது, எனக்கு கேட்கிறது. மௌனம் உறங்கிக் கொண்டிருந்த அந்த அறையில் நேற்று நான் வாங்கி வந்த நிஜ ரோஜாவும் கடந்த மாதம் நான் கடையில் வாங்கிய காகித பூக்களும் கண்ணாடி மேஜையில் காட்சிக்கு இருந்தன. நிஜ ரோஜாவின் உதடுகள் சில உதிர்ந்து போயின. காகித பூக்கள் கண்கொட்டி சிரித்தன. ஏடி சிகப்பி, ஒரு நாள் கூட நீ உயிர் பிடிக்க முடியலையோ அப்படிங்கிறார் அப்படின்னு சொல்ற. வந்து அந்த காகித பூக்கள் கேட்குது. அதுக்கு உண்மை ரோஜா சொல்லுது. உண்மை ரோஜா உதடு திறந்தது. பிணமாய் வாழ்வதிலும் உயிராய் சாவதில் ஒரு இன்பம் இருக்குதடி அப்படின்னு சொல்லுது. சரியா? இது வரைக்கும் நம்ம பார்ப்போம். சுவாசிக்கும் பிணங்கள். இந்த சுவாசிக்கும் பிணங்கள் ஒரு அறைக்குள்ள இருக்கு. தனிமை. அந்த சுவாசிக்கும் பிணங்களுக்கு எப்படி சான்றுனா, தனிமையா இருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள், இமைக்கும் சத்தம் கூட கேட்கிறது. அந்த அளவுக்கு அது ஒரு மௌனம் உறங்கிய அறையாக இருக்கிறது. அந்த அறை சுவாசிக்கும் பிணங்கள் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கு? அவர்கள் சுவாசிக்கும் பிணங்கள் வந்து எப்படி உறுதிப்படுத்துறோம்? அவர்கள் தனிமையாக இருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள், இமைக்கும் சத்தம் கூட கேட்கிறதுனா அப்ப எந்த அளவுக்கு அமைதி பாருங்க. ஒரு மௌனம் உறங்கிய அறை. அந்த அறையில தான் அந்த சுவாசிக்கும் பிணங்கள் வசிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுவாசிக்கும் பிணங்கள் வசிக்கப்படுகிற அந்த அறையில ரெண்டு ரோஜாக்கள் ஒரு கண்ணாடி இட ஒரு கண்ணாடி மேசை மீது வைக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு நிஜ ரோஜா, இன்னொன்னு காகித பூக்கள். நிஜ ரோஜாக்கள் என்னன்னா நேற்று வாங்கியது நிகர நிஜ ரோஜா.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினது காகித பூக்கள். ரெண்டும் அந்த மேஜையில காட்சிகளாக வைக்கப்பட்டிருக்கின்றன. நிஜ ரோஜா உதிர்ந்து விடுகிறது. அந்த இதழ்கள், நிஜ ரோஜா இதழ்கள் உதிர்ந்து விடுகின்றன. காகித பூக்கள் அதை பார்த்து சிரிக்கிறது. காகித பூக்கள் அதை என்ன பார்த்து சிரிக்குது. அப்ப சிரிக்கும் பொழுது ஒரு சிரிச்சுட்டு ஒரு விஷயத்த கேட்குது காகித பூக்கள், ஏடி சிகப்பி, ஒரு நாள் கூட உன்னால உயிர் பிடிக்க முடியலையே, ஒரு நாள் கூட உன்னால உயிர் வாழ முடியலையா, ஏன்னா நேத்து பறிச்சாங்க, இன்னைக்கு நீ எல்லாம் உதிர்ந்து போயிட்டியே அப்படின்னு கேட்கும் பொழுது அது திரும்ப வந்து நிஜரோஜா சொல்லுது, பிணமாய் வாழ்வதை காட்டிலும் ஒரு நாள் உயிராக வாழ்வது சிறந்தது, அதில் ஒரு இன்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதைத்தான் ரோஜாவின் மந்திரம் என்பதாக கவிதை சொல்லி அந்த இடத்தில் சொல்லி முடிக்கிறார். இப்ப அதிலிருந்து அடுத்தது போவோம். ரோஜாவின் மந்திரம் என் சொப்பனத்தின் சுவர்களில் கூட இப்போதும் எதிரொலிக்கின்றது. ரோஜாவின் மந்திரம் இப்பொழுது சொப்பனத்தின் சுவர்களில் கூட எதிரொலிக்கின்றது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னு என்னது இந்த ரோஜாவின் மந்திரம்? ரோஜாவின் மந்திரம் என்னது? ஒரு நாள் வாழ்ந்தாலும் அது உண்மையாக வாழ்வது அப்படிங்கிறது தான். அந்த மந்திரம் வந்து என்னன்னா, இப்ப வெளிப்படையா வரல, வெளிப்படையா பேச முடியல, செயல்படுத்த முடியல. ஏன்னா சமூகம் அதற்கு ஏற்ப இல்லை. அதனாலதான் கனவில் வருவதாக இங்கே சொல்லப்படுகிறது. இப்ப கனவில் வருவது என்றால் என்றால் ரோஜாவின் மந்திரம் என் சொப்பனத்தின் சுவர்களில் கூட இப்போதும் எதிரொலிக்கின்றது. எப்ப பார்த்தாலும் கனவுல ஏன் வந்துட்டு இருக்குதுன்னா, அது ஒரு மன அழுத்தமா மனநோயா மாறி இருக்கிறது. ஏன்னா புறச்சமூகம் அதற்கான வாய்ப்புகளை வழங்கவில்லை. உண் புறச்சமூகத்தில் உண்மையே இல்லை, வெறும் பொய்களாக, பிளாஸ்டிக்காக, ஒரு காகிதமாக இருக்கிறது. உண்மைக்கு நேர் எதிராக புறச்சமூகம் இருக்கிறது. அதனாலதான் அகச்சமூகத்தான மனதுக்குள் கனவாக இந்த ரோஜாவின் மந்திரமான என்ன அப்படின்னா, ஒரு நாள் வாழ்ந்தால் உண்மையாக வாழ்வது, அந்த மந்திரம் வந்து கனவுல எதிரொலிச்சுக்கிட்டே இருப்பதாக கவிதை சொல்லி சொல்கிறார். அதற்கான காரணத்தை அடுக்குகிறார். என்ன காரணம்னா, ஏன் எனிலோ, ஏன் ஏன் கனவுல மட்டும் வருது அப்படின்னா, தேசத்தின் தெருக்களில் சுவாசிக்கும் பிணங்களின் தொகை அதிகம் இப்போது. எங்க பார்த்தாலும் சுவாசிக்கும் பிணங்கள் தான் இருக்கிறாங்க, உயிருள்ள மனிதர்களே கிடையாது. ரெண்டாவது, மானத்தை விமானத்தில் ஏற்றி வெளியேற்றி விட்டார்கள். மானத்தை, விமானங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனம். அப்ப அது கூட விமானங்கிறது விரைவாக செல்லக்கூடிய வாகனம். இப்ப விரைவாக செல்லக்கூடிய வாகனத்தை மானத்தை, மானம்ங்கிறது ஒரு உயிரினுடைய அடிப்படை உணர்ச்சி. அந்த அடிப்படை உணர்ச்சியை, அறிவு உணர்ச்சியை ஏற்றி வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. உணர்ச்சி அற்ற மனிதர்கள், அதுதான் சுவாசிக்கும் பிணங்கள். தெருவுக்குள்ள எங்கேயும் சுவாசிக்கும் பிணங்கள். அவர்களுக்கு அவர்களுடைய மானத்தை விமானத்துல ஏற்றி அனுப்பிவிட்டார்கள். அதுக்கப்புறம் அழுந்தி சுகங்கண்ட அடிமை சகதிக்கு சந்தனம் என்று பெயர் வைத்துக் கொண்டார். அவர்கள் அடிமையாக வாழ்கிறார்கள், அதுக்கு சந்தனம். நாங்க வந்து நல்ல வாழ் சந்தனம்னு பேர் வச்சு நல்ல நேர்மை சொல்றது, நாங்கள் வந்து அடிமைகள், இவர்களுக்கு அடிமை, அவர்களுக்கு அடிமை அப்படின்னு சந்தனமா. அடிமைங்கிறது ஒரு சந்தனங்கிறது என்னது? ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய, வாசனை வீசக்கூடிய ஒரு பொருள், மங்களகரமான ஒரு பொருள். அப்ப அது மங்களகரமா பேர், அடிமைங்கிறது ஒரு மங்களகரமான பேரா மாத்தி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு கிண்டல் பண்றாங்க.
அடுத்து ஏன் எதற்கு என்ற சொற்களையே ஏன் எதற்கு என்ற சொற்களையே கெட்ட வார்த்தைகளின் பட்டியலில் சேர்த்து விட்டார்கள். ஏன் எதற்கு அப்படிங்கிறது கெட்ட வார்த்தைகள் பட்டியல். ஏன் எதற்குங்கிறது கேள்வி கேட்க கேள்வி கேட்டங்கிறது ஒரு உரிமை சார்ந்த கேள்வி. அதை கெட்ட வார்த்தையின் பட்டியலில் சேர்த்து விட்டார்கள். கெட்ட வார்த்தைனா பேசக்கூடாது. அப்ப பேசக்கூடாத பட்டியலில் அதை சேர்த்து விட்டார்கள். அவர்கள் யார்? அந்த கெட்ட வார்த்தை பட்டியலில் சேர்த்துட்டாங்கல்ல, கெட்ட வார்த்தைகள் பட்டியலில் அடிமையா இருக்கிறவங்க, மானத்தை விமானத்தில் ஏற்றி வைத்தவங்க, கண் ஏன் எதற்குங்கிறது கெட்ட வார்த்தை பட்டியலில் சேர்த்தவங்க எல்லாம் யாருன்னா, அம்மா சொல்லி பழகும் முன்னே ஆமா சொல்லி வளர்ந்தவர்கள். அவர்களை குழந்தைகளிலிருந்து ஆமா ஆமா ஆமான்னு தலையாட்டி வளர்த்துட்டாங்க. இது பிரச்சனை என்னன்னா, பிறப்புல இருந்தே இந்த அடிமைத்தனம் ஆஹ் வளர்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சொல்லிட்டு அதிகாரிகள் வீட்டு அடுப்பை பிறப்புல இருந்தே வளர்ந்தா என்ன பண்ணுவாங்க? அதிகாரிகள் வீட்டு அடுப்பை தங்கள் முதுகெலும்பை ஒடித்து மூட்டுபவர்கள். அப்படின்னு என்னது? குனிஞ்சு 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 வாழ்றாங்க. குனிஞ்சு குனிஞ்சு அதிகாரிகளுக்கு சேவகம் செய்யறாங்க. அதிகாரிகளுக்கு வீடுல இருந்து ஆபீஸ் வரைக்கும் அவங்க வேலை குனிஞ்சு குனிஞ்சு தன்னுடைய எலும்பை ஒடித்து வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர்கள் உடம்புக்குள் ரத்தம் தற்கொலை செய்து கொள்கிறது. அங்க ரத்தம் என்னது? ஆக்டிவேஷனே இல்லை. ரத்தம் என்ன இருக்குல்ல, ஆக்டிவேஷன்லே இல்லை, தற்கொலை செய்து கொள்கிறது. ரத்தம் உயிரோடு இல்லை, ரத்தம் இருக்கிறது, அதான் அவர்களும் சுவாசிக்கும் பிணங்கள் தானே, அதனால ரத்தம் வந்து உயிரோடு இல்லை அப்படிங்கிறாங்க. நம்மில் பலர் மீசை வைத்திருப்பது சவர செய்ய சங்கடப்பட்டா அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அப்ப மீசைங்கிறது என்னது? வீரத்தின் ஒரு அடையாளமா இங்க பார்க்கப்படுகிறது. ஆனா உண்மையிலேயே மீசை என்பது வீரத்தின் அடையாளமா ஒரு காலத்துல சொல்லப்பட்டது. இன்று இன்னைக்கு மீசை தவறாக சித்தரிக்கப்படுகிறது, தவறான ஆணாதிக்க சிந்தனைக்கு வழிகோலுகிறது. அதனால மீசையை இன்று நெகட்டிவ் ரோலா தான் நம்ம வாசிக்கணும். ஆனா இது அன்று எழுதப்பட்ட கவிதை என்பதை மனதில் வைத்து வாசியுங்கள் நண்பர்களே அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். மீசை வந்து சுவா சவரமின்மையால் இருக்கிறது அப்படின்னு என்னது? மீசையை வீரமா இல்லை, அவன் சவரம் பண்ண நேரம் இல்லாம மீசை வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு கிண்டல் செய்யப்படுது, கேலி செய்யப்படுகிறது. மீசை என்பது வீரத்துக்கான அடையாளம். இங்க மீசை என்பது சவரம் செய்ய நேரம் இல்லாம வச்சுட்டு இருக்கிறான், அவனுக்கு வீரம்லாம் ஒண்ணும் கிடையாது, அவனுக்கு மனசுக்குள்ள அடிமைத்தனம் தானே இருக்குது, எங்க வீரம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த கும்பிடு மனோபாவம் ஆரோக்கிய வாழ்வின் அடையாளம் அன்று. இந்த கும்பிடு மனோபாவம் ஆரோக்கிய வாழ்வின் அடையாளம் அல்ல. ஆரோக்கியமான அடையாளமே கிடையாது. ஆரோக்கியமான அடையாளம் கும்பிடக்கூடியது. நெஞ்ச நிமிர்த்தி பாரதிதாசன் சொன்னார்ல, திருப்பு முகத்தை ஒளி திற அப்படின்னு சொன்னார், ஒளியை திறந்து பேசுன்னு சொன்னார்ல, அதுதான் ஆரோக்கியமான வாழ்வின் அடையாளம். இது ஆரோக்கியமான வாழ்வின் அடையாளம் அல்ல. எது? கும்பிடு மனோபாவம் ஆரோக்கியமான வாழ்வின் அடையாளம் இல்லை. இப்படியே போச்சுன்னா, இப்படியே வாழ்க்கை போச்சுன்னா இன்னொரு தொல்காப்பியம் மனிதரை உயர்திணையில் சேர்ப்பது பற்றி யோசிக்கும். மனிதர் என்று இன்னைக்கு உயர்திணையில நான் பெரிய ஆள்றா, இந்த உலகத்திலே நான் தான் இந்த இயற்கையில மான் விலங்கு ஊர் வாழ் ஊர் ஊர்ந்து செல்வன பரப்பன நீர் வாழ்வன எல்லாத்துக்கும் நான் தான் தலைவன் அப்படின்னு மார்தட்டிக்கிறீல்ல. அப்படி இன்னொரு காலத்துல தொல்காப்பியம் எழுதப்பட்டா உன்னை உயர்திணையில சேர்க்கவே யோசிக்கும் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய கவிதையாக இருக்கிறது நண்பர்களே. நாம் இதை தொகுத்து சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றும் இல்லை, ஒரு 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 சுவாசிக்கும் பிணங்கள். சுவாசிக்கும் பிணங்களுக்கு சான்று தனிமை, அமைதி, ஒரு இமைக்கும் சத்தம் கூட கேட்கிறது. ஆஹ் மௌனம் உறங்கிய ஒரு அறை. இந்த மௌனம் உறங்கிய அறையில் நிஜ ரோஜாவும் காகித பூக்களும் வைக்கப்பட்டுள்ளன. நிஜ ரோஜாவை ப உதிர்ந்து விடுகிறது. அதை பார்த்து காகித பூக்கள் சிரிக்கின்றன. அப்படி சிரிக்கின்ற காகித பூக்கள் மேலும் ஒன்றை சொல்கிறது என்னவென்றால், ஏடி சிகப்பி, உன்னால் ஒரு நாள் கூட உயிர் வாழ முடியலன்னு கேட்கும் பொழுது, உயிர் உண்மை உண்மை எனது அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பிணமாய் வாழ்வது, ஏன்னா வந்து காகித பூக்குங்கிறது பிணம் தானே. பிணமாய் வாழ்வதை காட்டிலும் உயிராய் வாழ்வதில் ஒரு இன்பம் இருக்குதடி அப்படின்னு சொல்லி நிஜராஜன் சொல்லுது. இந்த ரோஜாவின் மந்திரம் அந்த க ஒரு கனவாக வருகிறது. ரோஜாவின் மந்திரம் கனவாக வருகிறது. ஏன் கனவாக வருகிறது என்றால், நிஜத்தில் அதற்கான சமூகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உண்மைகள் சமூகத்தில் இல்லை. அதனால்தான் கனவில் அது எதிரொலிக்கிறது. ஏன் அதுக்கான காரணத்தை அடுக்கும் பொழுதுதான் லிஸ்ட் பண்றாங்க. சமூகத்தில் எங்கு பார்த்தாலும் சுவாசிக்கும் பிணங்கள் தான் இருக்கு. வானத்தை விமானத்தில் ஏற்றி அனுப்பிவிட்டார்கள். அடி தன்னுடைய அடிமை சகதிக்கு சதனம் என்று பெயர் வைத்து விட்டார்கள். ஆமா, பெயர் வைத்து விட்டார்கள். அடுத்ததாக ஏன் எதற்குங்கிற கேள்வியை கெட்ட வார்த்தைகளின் பட்டியலில் சேர்த்து விட்டார்கள். இவர்கள் யார் என்றால், ஆ அம்மா சொல்வதற்கு முன்னே ஆமா சொல்லி பழகியவர்கள். ஆமா ஆமான்னு தலையாட்டு, எதை சொன்னாலும் தலையாட்டு, கேள்வியே கேட்டுறாதேன்னு சொல்லி வளர்ந்தவர்கள். தன்னுடைய இடுப்பு எலும்பை ஒடித்து அதிகாரிகளுடைய அடுப்புகளுக்கு தீ மூட்டுபவர்கள். தன்னுடைய இடுப்பு ஒளிம்பு ஒழித்து அதிகாரிகள் சேவகம் செய்யக்கூடிய அடிமைகள். அப்புறம் தன் ரத்தம், அவருடைய ரத்தம் தற்கொலை செய்துகின்றது. ரத்தத்துக்கு உயிர் கிடையாது. ரத்தம் இருக்கிறது, ரத்தத்துக்கான உயிர் கிடையாது, ஆனா ஆற்றல் கிடையாது அப்படிங்கிறத சொல்றாங்க. சொல்லிட்டு இவர்கள் மீசை வைத்திருப்பதே சொந்த சவரம் செய்ய சங்கடப்பட்டு தான் வைக்கிறாங்க. இன்னும் வீரத்துக்காகலாம் மீசை வச்சிருக்கல அப்படின்னு கிண்டல் செஞ்சுட்டு, இந்த கும்பிடு மனோபாவம் இப்படியே தொடருமானால் எதிர்காலத்தில் தொல்காப்பியம் ஒன்று எழுதப்பட்டால் மனிதரை உயர்திணையில் சேர்ப்பது குறித்து யோசிக்கும் என்ப என்பதாக கவிதை முடிகிறது. இந்த கவிதை இந்த சுவாசிக்கும் பிணங்களாக வாழக்கூடிய, செயற்கையாக வாழக்கூடிய இந்த மனிதர்களை கேலியும் கிண்டலும் செய்கிறது என்பதை கவனத்தில் நிறுத்தி வாசிக்க வேண்டும். மனிதர்கள் செயற்கையாக மாறிவிட்டார்கள். இயற்கையான உணர்வான மானம், அறிவு இதெல்லாம் இல்லாமல் போய்விட்டார்கள் என்பதை, உயிரோட்டமான வாழ்க்கை இல்லாமல் போய்விட்டது என்பதை இந்த கவிதை பறைசாற்றுகிறது நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு கவிதையில் சந்திப்போம். நன்றி.